தாயி ஒட்டி மகளை காரி கொஞ்சம் தவிர்த்து போயிட்டு நிக்குதா?
சாமி. ஆமாங்க சாமி.
இல்ல மத்தனை இன்னைக்கு தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு இந்த காரியத்தினால சேதாரமாயி இந்த சேதாரத்துக்கு விட கொடுக்க முடியாம என் பட்டியல வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நீங்க மடிப்பிச்சை கேட்டுட்டு நிக்கிறாயா இல்லையா?
ஆமாம். ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா?
ஆமாங்க சாமி.
மொத்தத்துல சொல்ல போனா இன்னைக்கு எல்லா விதத்திலுமே முடங்கி போச்சு. முடக்கத்துக்கு விட கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வரோடு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இந்த அமாவாசைக்குள்ள ஒரு விட கொடுக்கறனாயா? அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்க சாமி.
போதும் போதும். பேசுமா, யாருக்கு பாட்டிக்கு தான் எனக்கு அவங்க பேச சொல்லுங்க. தள்ளி
தாயி ஒரு உத்தரவு ஒண்ணு கேட்டு நிக்கிறியா? இல்லையா தாயி? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நெல்லு மொன முடியாத மீட்டு போடலாமாயா? மொன முடியாத மீட்டு இதே பட்டியல் உன்னை கொண்டு வந்து நிறுத்துறனாயா? இது சத்திய வாக்கு. அது போக இல்லத்துக்குள்ள சில குறைப்பாட்டை போட்டுக்கிட்டு நிக்கிறாயா? அந்த குறைப்பாட்டுக்கும் மீட்டு கொடுத்து பட்டிக்கும் பேர் வாங்கி சார்ஜ் போடலாமாயா? புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பு கூட நிக்கிறேன். ஒட்டாட்டு நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைக்கிற அரைப்படி நல்லெண்ணையோட என் பட்டியை கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்துமும் அங்க காமிச்சு முறையா மீட்டு கைப்பற்றி போடலாமா?
சரிங்க சாமி.
என்னடா கடம்பூர் யானை வருதுன்னு சொன்னேன், யானை வந்துடுது. அதே மாதிரி ஒரு கற்பங்கிட்ட போய் வாக்கு கேட்டா ஆனா அது இருக்குது இருக்குதுன்னு சொல்லி இங்க நடக்காம எம்பட்டியில வந்து நின்னு நீ காரியத்தை நடத்தி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி வச்சுக்கிறனப்பா. இல்லையா போட்டி மக அடியா மழையாட்டு இருந்ததை இன்னைக்கு கொஞ்சம் மறுவா மாத்தி வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது, அதையும் மீட்டு போடலாம். என்னை நம்பி நில்லு. உனக்கு எப்படி இந்த காரியத்தை நடத்தணும் அதே மாதிரி மீட்டு இதே பட்டியல பேர் வாங்கி கொடுத்தனாயா? சில குறப்பாட்டை போட்டுட்டு நிக்குதா, வரமாட்டேங்குதா, ஏமாத்துறானா? அவனை அல்லையில பொத்து அழகு சூடு போட்டலாம். இனிமேல் இப்படி ஏமாற மாட்டீங்களா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ நல்லான்னு போனீங்கன்னா பொல்லான்னு தான் வருதாயா? புரிஞ்சுதா புரியலையா? கலங்க வேண்டாம். பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் பாதி கிணத்தை மீட்டு கொடுத்துட்றேன். இந்த அம்மாவாசையிலிருந்து பிடிக்கிறேன்னு, இந்த அம்மாவாசையிலிருந்து உன் ரேட்டுக்கு பிடிச்சி என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். சாதிச்சார மனசுற்றாத போ. ஐயா தாயி, அங்கார கருப்பன் கோட்டையில வந்து எதை பத்தி போட்டு குழப்பிட்டு கிடக்க வேண்டாமப்பா.
ஐயா. ஐயா. சரிங்க.
அப்பப்ப நான் தான் வந்து சொப்பனத்துல பேசிட்டு இருக்கல தாயே.
சரி சரிங்க.
அதே மாதிரி நடந்து வந்துட்டு அப்படின்ட்டா ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா?
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி சில காரணத்தோட தான் இப்போ நீங்க வர வச்ச, புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்த காரணம் என்னங்கிறது பட்டி போய் சேர்ந்தோன்னு தெரிஞ்சு போயிருமாயா?
சரிங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன், எந்த விதத்துலையும் கவலைப்படாம போ.
சரிங்க. சரிங்க.
அம்மாவாசைக்குள்ளார கருப்பை அதிசயத்தை காமிக்கிற முடிச்சுக்கோ, போதுமா?
சரி. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
வாங்க மாட்டி
இந்த தாய் போ வரம்போ. ம்
கண்ணு பேசுங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க.
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதா? காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ளார பொட்டி மக உத்து போட்டு எனக்கு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, எத்தனையோ பக்கம் போன, அது போக சில குறப்பாட்டை போட்டுட்டு நிக்கிறிய உள்ளத்துக்குள்ளார. அதையும் உடைக்க மாட்டேன். நான் இருக்கிற தகிரிமான இல்லை. இதை மீட்டு அந்த காரியத்தை சார்ஜ் கொடுக்கணும்னா மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ. முறை மீட்டு தரனாயா? அதே மாதிரி உன் ஊர் மாரியாய்க்கு ஒரு கோரிக்கை ஒன்று பாக்கி நிக்குதா?
பேசுங்க.
உன் ஊர் மாரியாய்க்கு ஒரு கோரிக்கை ஒன்று பாக்கி நிக்குதாயா? இந்த காரியத்தை நடத்தி போடணும் எப்படி இருக்குதா இல்லையா?
இருக்குதுங்க சாமி.
அப்புறம் அதை நடத்தணுமா இல்லையா? குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கிறா பாரு. பொண்ணை வைக்கிற இடத்துல பூவா வைய, புரிஞ்சுதா? முதல்ல போய் அந்த எல்லையில வா. இந்த கனியை கொண்டு என் பாத்துல வச்சு பால் கருப்பம் காணிக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் ஒரு தீபம் போட்டு கும்பிட்டு போட்டு வந்துருங்க. அப்புறம் காரியத்தை முடிச்சுக்குங்க. இந்த இந்தா இதை வை. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் சந்தன வெள்ள பதினொன்னோட வந்து நின்று கோட்டை கட்டி தரும் போதாய்.
சரி வா வா வாங்க பாட்டி வாங்க வாங்க வந்து போம்மா.
வாங்கம்மா,
பதில் பேசணும்.
வாங்க பாட்டி, சீக்கிரம் வாங்க.
பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? ஒண்ணும் சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால இருந்து அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீ பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா? உண்டா இல்லையா தாயி? இதுல தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டு நிக்குதாயா? ஜானேர்ந்த முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா நாலா பக்கம் மீட்டி வீசுறாங்க. இதுல இருந்தெல்லாம் மீட்டு கொடுத்து அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வர ஒரு லட்சம் புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி. தாயும் தகப்பனுமா நான் இருக்குன்னு தகுதிமான மீட்டு தரனாயா? மீட்டு அத்தனை கட்டையை உடச்சுன்ற பட்டி பேர் வாங்கி கொடுத்தேன் தாயி. ஒரு பொண்ணானால ஒரு சிக்கல் வந்து நிக்குது. பொண்ணான்னா சந்தேகப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? இது வேற ஒரு சமாச்சாரம், சொப்பனத்துல வந்து சொல்றேன், புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா இல்லத்துக்குள்ள பொருள் இருக்குது, நானே எடுத்து வீசுவேன். அதை நெருப்புல போட்டு ஏறி எதிரியோட ஐயோங்கிற சத்தம் வந்து கேட்கு. சொன்னது நசுமா? போ வரப்போ. அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து கொரணிக்கு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இல்ல தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, பட்டி படுகளை சாஞ்சு போச்சு, குறையொன்னு எல்லாம் நீக்கி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முத்து போட்டு தரனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ. இந்த தாய் அதராது போதாய் வர்ற கூட வந்து நிக்கிற வர்றம்போ பொழுதோட வெடிஞ்சு வெடியாத நேரம் இல்ல வந்து சேருவனாயா. நான் வர்றதுக்கு அடையாளம் பந்தவாடை அடிக்கி வேவலி சத்தம் கேக்கு, புரிஞ்சுதா? வேட்டைக்காரன் நுழைப்பானாயா, வந்து உள்ள பூந்து ஒரு அலாச அலாசிட்டு வரம்போ.
அப்படியா? வாங்க.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குதாயா. போன நேரத்தில் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இந்த தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகிரிமா நில் தாயி மீட்டு கொடுத்துருந்தாயி, புரிஞ்சுதா? இந்தா பிடிச்சுக்கோ, இங்க வா.
கிட்ட வராதீங்கம்மா, தள்ளி நில்லுங்க. தள்ளி நில்லுங்கம்மா. தள்ளி நில்லுங்க.
அட சொல்றத கேள், தலை குத்தி இருக்குன்னா நான் சொல்றது கேட்க மாட்டேங்குது. தாயி சிலதை மனசுல போட்டு கொழப்பு கொழப்புன்னு குழப்பிட்டு கிடக்கிறேன். தாயின் அப்புறமா நான் இருக்கிற தகிரிமான இல்லை. ஒரு காளியாயை கும்பிட்டுட்டு இருந்தியா, அவ தான் இங்க அனுப்பிச்சிருக்கிறான், புரிஞ்சுதா? அவளை விடாத கும்பிடு. நானும் அவளும் வர்றமாயா சொப்பனத்துல விட தர்றேன், போகிறேன்.
ஓகே, பேசுங்க.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு சிக்கலு, உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, தொழில் முறையில தொந்தரவு, இப்படி பல தொந்தரவுல வந்து நின்னுச்சாயா. இன்னைக்கு உடம்பு ரீதியா இருக்கிறது மாற்றத்தை கொடுத்தாச்சு. இனி அள்ளிப்படி இழந்த அம்பாரம் போட்டு எடுத்த காரியத்தை நடத்தி கொடுத்துருந்தாயா. பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குறேன். இன்னையிலிருந்து கூட வந்து இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கா இல்லையா? ஆள் எத்தனை மருத்துவத்தை பார்த்தாச்சு, எத்தனை பக்கம் போயாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியாம கடை கூர்ல என் பட்டியல வந்து நின்ன எட்டு நாளுக்குள்ள இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சாயா. அது போக நீ தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வருவேன், புரிஞ்சுதா? இந்தாப்பா நான் இருக்கிற தகுதி மண்ணிலே.
போங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க. போங்க.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே இல்லையா? அடியா நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்க்கிற, முயற்சி அத்தனையுமே தோல்வியாகி நிக்குது. இல்ல படுகலம் சாஞ்சு போச்சுன்னு சொல்ற. தொழில் முறையிலையும் சரி காரியமும் கைகூட மாட்டேங்குது, உண்டா இல்லையா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு. காரியம் எத்தனை பக்கம் போய் முடியிற ஓரத்தில் நின்று போச்சு. இதை நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பயப்படாத, நான் நிற்கிற மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? மீட்டு போடலாமா? மீட்டு போடலாமாங்க. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுங்க. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கறி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. நாங்க இருக்கிறப்ப கூடவே வந்து நின்று அத்தனைக்கும் முடிச்சு கொடுத்துறனாயா. எடை போட்டதுல நீ பாஸ் ஆயிட்டியா நான் பாஸ் ஆயிட்டனா? சத்தம் போட்டு பேசு.
நீங்க நீ
ஓட்டி மகனா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், போ கூட வரப்போ. அடியா
பேசுங்க.
எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அத்தனை முயற்சி தோல்வியாகி நிக்குதப்பா. காரியமும் கை கூட மாட்டேங்குது, தொழில் முறையும் இன்னைக்கு ஏறுந்தாலுமா போகுது. இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்ல. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இப்படி மொத்தத்துல இன்னைக்கு நாலு கோரிக்கை போட்டுட்டு நிக்குதாயா. அந்த நாலு கோரிக்கை முத்தா முடிச்சு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பாயா. என்னை எடை போட்டு நிக்க வேண்டாம், உன்னை நான் எடை போடுறேன், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் சொல்ற கடுக்கு வர முடியுமா?
வந்து நின்னுட்டீங்கன்னா உனக்கு தங்கத்தாயம் போட்டு கொடுத்துருந்தாயா.
சரிங்க சார்.
மூணு வாரம் மூணு அமாவாசை, வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒரு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க சார். சரி சரி.
விநாயகருக்கு தீர்த்தம் கொஞ்சம் பாக்கி நிக்குதா, அதே பூத்துறது இல்லடா, இதை கூட ஊத்த மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க சார்.
போய் அவனுக்கு செய்ய வேண்டியது செஞ்சிரு, மற்றதை நான் பார்த்து இந்த அப்படி போ வரம்போ.
சரி சரி சரி.
கொஞ்சம் பேசுங்க, டக்கு டக்குனு பதில் சொல்லுங்க.
அரியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் சேதாரமாய் நிக்குதே, காரியம் சேதாரமாய் நிக்குது, காரியம் கை கூட மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு நிம்மதி இல்லை, நாலா பக்கம் சூது போட்டுட்டு நிக்குதாயா. இதை விட கொடுத்து பேர் வாங்கி அதை சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தை ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, பயப்பட வேண்டாம். வர்ற வாரம் கட்டு உடைக்கிறனாயா வாரக்கெடு முடிவுக்குள்ளார உத்தரவு போடுற அமாவாசை கெடு முடிச்சு கொடுத்தாரு. இது பத்திரம் வச்சுக்கோ, போ வர்ற அடையாளம் போட்டாச்சு, உத்தரவு கொடுத்துட்ட, ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், போட்டலாம். ஒண்ணு தலை தேய்ச்சி நீ தடி வாத்து. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே இல்லையா? இல்லத்துக்குள்ளார எந்த விதத்திலையும் காரியம் நடக்க மாட்டேங்குது, தவுந்து போய் நிக்குது. நோய் நொடி ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள பத்து படம் மிச்சமாகணும் மொத்தத்துல இன்னைக்கு அல்லாம எத்தா கையா நிக்குதே. இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய. ஒண்ணு பயப்பட வேண்டாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமா வருவியா? வந்து நின்னுட்டீங்கன்னா தங்கத்தாயம் போட்டு கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? நீ எத்தனை பக்கம் போய் கையேந்தின, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல நான் இருக்கிற சாதிச்சு தரனாயா. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கண்ணி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதிலிப்பு வாங்கிட்டு போ. முறையா மீட்டும் கையில ஒப்படைச்சிடறேன். இதை நீ வச்சுக்க, இது நீ வச்சுக்க.
சரி,
இந்தா போதாய், போதுமா? போ.
நீங்கள் தண்ணி அம்மா போங்க, பாட்டி போங்க.
தாயே பாலத்து கருப்பரை நம்பி வர்றியா?
ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
சரி.
வாரக்கேடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசைக்குள்ள எல்லாம் சொல்ல மாட்டம் போட்டுடலாம்.
சரி.
வா இந்த இந்த ஒரு சிவன் சரி பாதியில் கும்பிட்டுட்டு இருந்தியா?
சரி. ஆமாங்க.
கும்பிடுறியா இல்லையா?
கும்பிட்றேன்.
கொஞ்சம் விட்டுட்டியா?
இல்லை, கும்பிட்றேன்.
கும்பிடு, விட்டுறாத, புரிஞ்சுதா?
சரி சரி சரி.
அவனுக்கு எல்லாம் செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சிட்டியா?
சரி செஞ்சு.
ம் வந்து நிக்கிறா அப்படி, புரிஞ்சுதா?
சரி.
ஓ பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வை, விட்டுறாத, தேவாதியை கும்பிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
வாங்க வாங்க, பதில் பேசுங்க.
சாமி.
அடியா ஒட்டி மகனே, அத்தனையுமே இன்னைக்கு இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறே.
சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் காஞ்சி போச்சு.
ஆமாங்க சாமி.
நான் சா நேர் நான் முளைஞ்சரிக்கு கைவிட்டு போயிடுதப்பா.
பேசுங்க பேசுங்க.
போயிடுச்சு சாமி.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லோன்னு உண்டா இல்லையா?
உண்டுதான் சாமி, உண்டுதான் சாமி.
கையிட்டு போனது கை கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நீங்க மரபொருளா சொல்றேன். கொஞ்சம் தான் உடச்சு பேசல, ஏன் எல்லாத்துக்கும் தெரிய வேண்டாம்.
ஆமாம் சாமி.
எத்தனையோ பக்கம் போய் கையேந்தினேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
கரெக்டு. ஆமாம் சாமி.
சால்ச் போடலாம் தகுதி மலையில அவில நாமளா பாத்துருவா.
சரி சாமி.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. விட்டதை மீட்டு கொடுத்து பட்டிக்குள்ள வேற சிக்கலம் இருக்குதாயா, அந்த சிக்கலுக்கு முடிவு கொடுத்து தங்கத்தாயம் போட்டு இதே பட்டியில என்ற கோபுர கலசம்ன்ற மாதிரி மின்ன வச்சு வேடிக்கை காமிக்கிறனாயா மொட காணாது முடிச்சு கொடுத்துருப்போம்.
சரி சாமி. சரி சாமி.
போ வரணும்.
ஆ சரி, ஓடியா வாங்க. பேசுங்கம்மா.
தாயி என்னய்யா வேணும்?
பா ஐயா அப்பா பையனுக்கு தான்ப்பா பார்க்கணும்.
என்னப்பா வந்த போதில் நீ கேட்டுட்டு நிக்கிற. நானும் உன்னை என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்னு நானும் கேட்டுட்டே தான் நிக்கிறேன். இத்தனை பேர்த்துக்கு ஏடு எடுக்கிற கருப்ப என்ன மட்டும் இப்படி கேட்டுட்டே நிக்கிற அப்படியே அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற. அப்படி ஒண்ணு கலங்க வேண்டாம். பொறுத்தது பொறுத்த ஒரு கூவோட சின்னாம கொஞ்சம் கொஞ்சமா தின்னாச்சாயா ஒரு முட்டை திங்க முடியாது. இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது. அம்மா மாசத்துக்குள்ள தின்னு போடல. அம்மா மாசம் முடிஞ்சோன்னா ஆடி பூ பொறிச்சு சோறு அழகு பாட்டுன்ற தங்கத்தை அழகு பார்த்து போறனாயே அது சத்தியமாக்கு புரிஞ்சுதா?
சரிப்பா.
அது போக இன்னொரு ஆதாயத்துக்கு வழி பண்றப்போ.
சரிப்பா.
எங்க வா.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சு. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். உன்ற பட்டிக்கு பேர் வாங்கியாச்சு. எந்த விதத்திலும் முறை குறையில்லாத கொண்டு வந்துட்டு இருக்கிறனாயா. இப்போ பொன்னாளுடைய உடம்பு தொந்தரவுக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்களா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. நானுக்கும் தகுதி மருத்துவ ரீதியா சொல்றது நெசந்தான் தாயி. அதெல்லாம் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, உனக்கு நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல் உன்னை தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு காப்பாத்தி கொடுத்துறனப்பா. புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு பத்து பணம் அள்ளி கொட்டுற அம்பாரம் போடுற இது சத்திய வாக்குதாயி. இந்த இது மென்னு தின்னு முழுங்கிரோடு நீ இந்த தொழிலுக்கெல்லாம் கொண்டு போய் வையி, மத்ததை நான் பாத்துக்கிறேனாயா. போ இந்த
மதியம் ஆச்சு.
ரெண்டு பேரும் வாங்க கொண்டு போய் இல்லத்துல நான் இருக்கிறேன்ல அங்க வச்சு தொங்குட்டி இதுக்கு தினம் பூஜையாக ஐயா. உனக்கு எல்லாம் நல்லது பண்ணதுக்கு அப்புறம் வெறும் நார் மிச்சம் இருந்தாலே அதை கொண்டு எங்கிட்ட ஒப்படைச்சு போ வரணும். அடியா தாயே ஒட்டி மகளை குடும்ப வீட்டுக்கு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு சில காரியத்தை நடத்தி இருக்கிறேன், இன்னும் சில காரியம் கொஞ்சம் தோல்வியாய் நிக்குது. உண்டா இல்லையா? கொஞ்சம் நீ பொறுமையா நில்ல.
சரி.
இங்கதான் வந்து என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிற. அருவாள் நான் எடுத்துட்டு எப்படி ஆடுறேன்னா அதே மாதிரி ஆட்டம் பெருசா இருக்குதாயா.
பேசுங்க.
ஆமான்னு அவே சொல்றா. எப்படி ஆட்ட நான் தான் போடணும், நீ போடக்கூடாது. நீ போட்டா ஜெயிக்க முடியுமா? அதனால வெட்டிய சங்கடம் தான் வருமாயா. நீ அமைதியை கடைபிடி, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். எல்லா குறையும் தீக்காச்சு, இந்த ஒண்ணு தானா? அதையும் நீ போடலாமே. நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? என்ற கடமைக்கு நீ வந்துட்டீன்னா நான் அமைச்சு கொடுத்துருவேன். எப்படி போ, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சில குறைகள்லாம் இருக்குதாயா, பொன்னாளுக்கு நல்ல உத்தரவு போடுற வாங்க. சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? அது போக நீ போற போதெல்லாம் நீ போனா என்னைத்தான் இந்த அப்பன் சத்தம் போடு, என்னைத்தான் சத்தம் போடுது, தப்பு பண்றையில் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது, என்னைத்தான் அப்ப பேசிட்டே இருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் மனசுல குறப்பட்டு நிக்கிறியா?
சரிங்க. சரி சொல்லுமா, உண்மையிலே சொல்லணும்.
இல்லைங்கிற ஆமாங்கிறா. இதுல எது நெசம்? ஆமான் தான் நெசம் இல்லையா? படுப்பாடு. ஏன்னா நான் உனக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கேன்னு பேச மாட்டேங்கிறா. வர்றா பதை. கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடி. அந்த காரணத்தை பார்த்து உங்க கையில் ஒப்படைக்கணும். போதுமா?
வாங்க.
வாங்க, இப்படி வந்துருங்க.
நான் அடியா நம்புறியா?
நம்புறேங்கப்பா.
ம், கொஞ்சம் நம்பாம வந்து நின்னுச்சு, இப்ப கொஞ்சம் நம்புறியான்னு கேட்கிறேன். முழு நம்பிக்கை நின்னுட்ட அப்படின்ட்டா இந்த ஆங்கார கருப்ப அட கலசி ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. வெளிநாட்டுக்கு உண்டான முயற்சி பண்ணு, அனுப்பிச்சு வச்சிடலாமாயா? நீ உன்ற வீட்டுக்குள்ளாரியே உட்கார வச்சுக்கலாம். என்ன இருக்கிறது ஒண்ணு பொட்டாட்டு இங்கே இருக்கட்டுன்ட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓரி ஆட்டம் போட்டு இருக்க வேண்டாமாயா? இவன் கோடி கணக்கா சம்பாரிச்சு என்ன செல்வாக்கோட வாழ வச்சு கலசு ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு கொடுத்தனாயா? இது சத்திய வாக்கு, முயற்சி வேற பண்ணு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சாமி.
போ வர்றேன்.
இருக்கணும் வாங்கிட்டு
இது அடியானுக்கு, இது பொன்னாளுக்கு சொல்லி கொடுத்து.
அங்கே போகிறோம்.
அடியா உனக்கும் அப்படித்தான் சொன்னதெல்லாம் மனசுல வைக்கியா? தகுதியுமே போ. இந்த ஆங்கார கருப்ப கூடவே வர்றேனப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நீ முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு நான் பண்ணி கொடுத்தேன். போதுமா? வாங்க. வீட்டுல கொஞ்சம் பொறுப்பு பண்ணிட்டு இருக்கிறியா? வீட்டுல அங்க ஒண்ணு சொல்லாத கூட கோபம் வருது. பெத்தவிய மனசு நோகக்கூடாது, புரிஞ்சுதா? உனக்கு இல்லை, எல்லாத்துக்குமே சொல்றேன், எல்லாத்துக்குமே சொல்றேன். என்ன ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்க தகுதிமான இல்லை, அதிசயத்தை காமிக்கிறேன். போதுமா? ம்.